அனைவருக்கும் வணக்கம். உடைகிறதா விசிக கட்சி? சுக்கு சுக்காக பிரிக்கப்படும் விசிக கட்சியினர். அதை பற்றி இந்த காணொலி நம்ம விலாவரியாக பார்க்க போகிறோம். அதாவது நேற்றைய தினத்தில் உயர்மட்ட குழுன்னு சொல்லி ஒரு குழு வந்து கூடிச்சுங்க. எந்த கட்சியில் கூடிச்சு? விசிக கட்சியில் கூட்டிச்சு, அம்பேத்கர் திடலில் கூடிச்சு. இப்போ விசிக கட்சினாலே நம்ம எல்லாருக்கும் தெரியக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி குரல் கொடுக்கக்கூடிய இந்தியாவிலேயே, இவங்க சொல்ல உருட்டு இருக்கட்டுமே, இந்தியாவிலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி கம்பீரமாக அந்த இந்திய நாடாளுமன்றத்தில் ஒலிக்கக்கூடிய குரல் எங்கள் அண்ணன் திருமாவளவனுடைய குரல். அப்படி அவருடைய அந்த குரல் கிடையாது, அது ஒரு கர்ஜனை சொல்ல முடியும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா
அப்படி கர்ஜிக்கும் போது அமித்ஷாவே நடுங்கிடுவார். அந்த நடுக்கத்தில் தான் எங்கள் அண்ணன் திருமாவளவன் ஓடி போய் இப்படி வணக்கம் எக்ஸ்காலை போட்டு அண்ணாச்சி வணக்கம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு வந்தவர் எங்கள் அண்ணன் திருமாவளவர்கள்.
பைத்தியக்காரப்ப.
அப்படிப்பட்ட நடுங்க வைக்கக்கூடிய திருமாவளவர்கள் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பேசக்கூடியவர், விளிம்பு நிலை மக்களுக்காண்டி பேசக்கூடியவர். ஒரு சென்ட்ரிக்கல் ஃபோர்ஸை மையத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டி அவங்களுக்கு அதிகாரத்தை பெற வேண்டும் என்று பேசக்கூடிய நபர் தான் எங்கள் அண்ணன் திருமாவளவன்.
அது கிடக்கட்டும், இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இப்படி தான் திருமாவளவர்கள் வந்து எல்லாராலும் அறியப்படக்கூடிய ஒருத்தராக இருக்கார். ஆனால் உண்மையிலே பார்த்துக்கிட்டிங்கன்னா திருமாவளவர்கள் வந்து ஒரு அடிப்படைவாதி தான். ஏன் அடிப்படைவாதின்னு சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எப்போதுமே அவர் சாதிகளுக்கு, அதுவும் குறிப்பாக உயர் சாதிகளுக்கு தூக்கி பிடிக்கக்கூடிய ஒருத்தராக தான் திருமாவளவன் இருப்பார். ஏன்னா கடந்த முறை 2021 சட்டமன்றத்தில் நடக்கும்போது அதில் 6 சீட்டை வந்து திமுக கட்சியிலேருந்து பெறுறாங்க. 6 சீட்டு. இந்த 6 சீட்டில் 4 சீட்டு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி கொடுக்குறாங்க. 2 சீட்டு பார்த்திங்கன்னா பொது தொகுதி கிடைக்கு. இந்த 2 சீட்டையுமே யார் கொடுக்குறாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்க. யார் எங்களை அடிக்கிறாங்க, யார் எங்களை மிரட்டுறாங்க, யார் எங்களை தீய வச்சு கொளுத்துறாங்கன்னு சொல்லி எந்த காரணத்தை கொண்டு நாங்கள் வந்து இவர் கூட கூட்டி நிற்க மாட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்களோ அந்த கம்யூனிட்டி கொடுக்குறாங்க. அதாவது இவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து பாமக கட்சி தான் எங்களுக்கு எதிரி, அந்த சாதிக்காரங்களுக்கு எதிரில்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஆனால் அவங்களோட நட்பு பாராட்டுன்னு சொல்கிறாங்க. நட்பு பாராட்டுங்க, தப்பு கிடையாது. ஆனால் அதிகாரம் என்பது இதுவரைக்கும் யாருமே இதே பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய பானை செய்யக்கூடியவங்க, அப்புறம் தச்சுவேல் செய்யக்கூடியவங்க, இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த மூப்பனார் ஒரு கம்யூனிட்டி இருக்குது, அப்புறம் செட்டியார் ஒரு கம்யூனிட்டி இருக்குது. இந்த மாதிரி நிறைய கம்யூனிட்டி வந்து பிசி பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க. இவர்கள் யாருக்குமே கொடுக்காம திரும்பி வன்னியருக்கே கொடுத்தார் திருமாவளவர்கள். அப்போவே கட்சியில் ஒரு அரச புலசாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு விளையாட்டு வீரர், அது விளையாட்டு வீரர்னு சொல்லி சும்மா வச்சுக்கிடுவாங்க. விளையாட்டு வீரர்லாம் கிடையாது. இந்த லாட்ரி இருக்குல்ல, இந்த லாட்ரியினுடைய ஓனர், மையமாக இருக்கக்கூடிய ஒரு ஓனர் மார்டின், அவருடைய சொந்த மருமகன் தான் இந்த ஆதாம் அர்ஜுனா. இந்த ஆதாம் அர்ஜுனா கடந்த மாதம், கடந்த வருஷம் கிடையாது, கடந்த மாதம் எத்தனை நாள் நினச்சிட்டீங்க? இன்றைக்கி எத்தனை 17ஆம் தேதியா? இதிலிருந்து ஒரு 15 நாளைக்கு முன்னக்குட்டி, அவ்வளோதான். 20 நாளைக்கு முன்னக்குட்டி விசிக கட்சியில் இணைகிறார். எத்தனை நாளைக்கு முன்னக்குட்டி? ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நினைக்க, 26 25 அந்த இந்த சம்திங் தேதியில் தான் விசிக வந்து ஒரு மாநாட்டு ஒன்று கூட்டுறாங்க, வெல்லும் ஜனநாயக மாநாடுன்னு சொல்லி. அந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் அப்போ தான் தன்னை விசிகாவாக உணர்ந்து சிறுத்தை குட்டியாக இணைச்சிக்கிட்டார் இந்த ஆதம் அர்ஜுனா. 15 நாள் கூட ஆகலை, முழுசாக ஒரு பௌர்ணமிக்கு கூட முடியலை, சரிங்களா? இப்போ அவருக்கு உயர்மட்ட குழு அவருக்குன்னே கூட்டி விசிகானுடைய பொதுச் செயலர் பதவியை கொடுக்குறாங்க. அப்போ இதே கட்சியில் எத்தனை வருஷமாக எத்தனை நாட்களாக சிறை சென்றிருக்காங்க. எங்கள் அண்ணன் வன்னியரசெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வன்னி காட்டுக்குள் நடந்து இரட்டை புலிங்க அவர் அங்கே போர் நடந்துகிட்டு இருக்கும்போது பெண் டிரைவரில் கொண்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய தாக்கத்தை எடுத்து வந்து மக்களுக்காண்டு போய் சேர்த்தவர். அப்படி நெருக்கடி காலகட்டத்தில் விசிக கட்சிக்காண்டியே உழைச்சி ஓடாய் போன ஒரு மனுஷன் எங்கள் அண்ணன் வன்னியரசு. அவருக்கு இந்த மாதிரி பொறுப்பு கிடைக்குமான கிடைக்க வாய்ப்பு கிடையாது. அவர் சிறைக்கு போயிருக்காரு, அவர் வந்து பல இன்னல்கள் சந்திச்சிருக்காரு, குடும்பங்களை பிரிஞ்சு இருந்திருக்காரு. இப்போ சமீபத்தில் கூட பாருங்க, காலை உடச்சி போட்டாங்க யாரோ, காலை உடச்சவங்க விசிக கட்சியிலே இருந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய அண்ணன் வன்னியரசு அவர்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவரே மாதிரி ஒருத்தர் எங்கள் அண்ணன் சங்கத்தமிழ்னு ஒருத்தர். சங்கத்தமிழ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐயோப்பா விசிக கட்சிக்காண்டி முரட்டு முட்டு கொடுக்கக்கூடிய ஒருத்தர் உண்டுன்னா எங்கள் அண்ணன் திரும்ப கூட கொடுக்க மாட்டார். அவர் கூட மையம் விளிம்பாண்டு ஓடிடுவார். உண்மையிலேயே இறங்கி முட்டு கொடுக்கக்கூடிய ஒருத்தர்னா எங்கள் அண்ணன் சங்கத்தமிழன் தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவரெல்லாம் உண்மையிலே பாவம். இப்போ வன்னியரசாவது ஒரு தொகுதியில் போட்டியே போட்டார். எங்கள் சங்கத்தமிழ் நினச்சி பாருங்கள், எத்தனை வருஷமாக போட்டி போட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஒரு சின்ன பொறுப்பு கூட இருக்காது. இன்னும் இளைஞர் பாசத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு 40 வயசுக்கு மேலே ஆகிக்கிட்டு இருக்கு, ஆனால் அவர் இளைஞர் பாச பொறுப்பு இன்னும் கொடுத்துட்டு இருக்காங்க. பாவம் அவரெல்லாம் வந்து இவங்களுக்காண்டியே பேசி பேசி ஓடாய் தேஞ்சவர். ஆனால் யாதாம் அர்ஜுனங்கிறவர் கட்சியில் சேர்ந்து 20 நாள் கூட கடக்கலை, மிஞ்சி போய் 21 நாள் தான் ஆகிருக்கு. இந்த 22 நாளுக்குள்ளே அவருக்கு கட்சியினுடைய உயர் பொறுப்பு கொடுக்குறாங்க. என்ன பொறுப்பு கொடுக்குறாங்க? துணை பொதுச் செயலர் பொறுப்பு கொடுக்குறாங்க. அப்போ இந்த கட்சி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி நிற்குதுன்னு நினைக்கிறீங்களா? விளிம்புநிலை மக்களுக்காண்டி குரல் கொடுக்க நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு காலமும் கொடுக்க போகிறது கிடையாது. அவர்கள் பதவியை நோக்கி போயிட்டாங்க. இது மீண்டும் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக திமுக மாதிரி விசிக ஆயிருச்சு. அதான் உண்மை. விசிக வந்து திமுக கட்சி மாதிரி ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ஆனதுனால அந்த கார்ப்பரேட்டுடைய லாட்ரி சீட்டினுடைய ஓனருடைய சொந்த மருமகனை கட்சியில் இணைச்சிருக்கு இந்த விசிக கட்சி. இப்போ என்னன்னா வரக்கூடிய தேர்தலில் கள்ளக்குறிச்சியில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க.
விசிக 3 தொகுதி கேட்டிருக்கு நாடாளுமன்றத்தில். இந்த 3 நாடாளுமன்ற தொகுதியில் 2, ஒன்று வந்து திருமாவளவன், இன்னொன்று வந்து நம்ம ஆதாம் அர்ஜுனா கள்ளக்குறிச்சியில், இன்னொருத்தர் நம்ம ரவிக்குமார் ஏற்கனவே போன முறை வந்து வெற்றி பெற்றார். அவரும் கட்சி புதுசாக சார்ந்தவர் தான். ஆனால் இந்த ரவிக்குமார் அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் நின்றார். அவர் வந்து உண்மையிலே திமுக கட்சிக்காரர். உண்மையிலே திமுக கட்சிக்காரர் கூட இவ்வளோ விசுவாசமாக இருக்க மாட்டான். அவருக்கு ஒரு கட்சி இருக்குங்கிறத மறந்து திமுகவில் இணைந்து செயல்படக்கூடிய ஒருத்தர்னா அது ரவிக்குமார் அவர்கள் தான்.
ஊபி ஊபி 200 ரூபா ஊபி ஊபி.
அந்த ரவிக்குமார் அவர்களை இந்த முறை சீட்டு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், விசிக கட்சி எப்படி உடையுதுன்னு பாருங்கள். ரவிக்குமார் அவர்கள் ஒரு படித்தவர், ஏற்கனவே அவர் வந்து அரசியல் பின்புலமாக கிடையாது, படிச்சிருக்காரு. இங்கே வந்தால் சீட்டு கிடைக்குன்னு நினச்சா சீட்டு கிடை வந்தார், நின்னார், இதே மாதிரி சீட்டு வாங்கினார் 2019. இப்போ அவருக்கு இந்த மாதிரி சீட்டு கிடைக்கல. 3 தொகுதியில் 2 தொகுதி தான் திரும்பியும் கிடைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 2 தொகுதியில் ஒன்று திருமால் நின்றார், இன்னொருத்தர் யார் நிப்பாட்டுவாங்க? பணம் இருக்கிறவனா கல்வி இருக்கிறவனா? இங்கே பணம் இருக்கிறவனுக்கு தான் மதிப்பு. அப்போ ஆதம் அர்ஜுன் நிப்பாட்டிடுவாங்க, இங்கே இருக்கக்கூடிய ரவிக்குமார் அவரை வெளியே அனுப்பிடுவாங்க. அப்போ என்ன நடக்க போகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட்சியை உடைப்பதற்கு ஒரு வேலையை திமுக திட்டமிட்டே இறக்கியிருக்கு. அதை சரியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் யோசித்து பாருங்கள், ஆதாம் அர்ஜுனாவுக்கு எத்தனை பெரிய கட்சியில் போய் சேரலாம், பாஜகவில் போய் சேரலாம், திமுகவில் போய் சேரலாம், அதிமுகவில் போய் சேரலாம். எந்த கட்சியில்னாலுமே அவர் பணம் செலவழிக்க போகிறாரு, அந்த கட்சியில் ஜெயிக்க போகிறார். கரெக்டாக? ஆனால் எதற்காண்டி விசிகா தேர்ந்தெடுத்தா நீங்கள் பார்க்கணும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். விசிகாவை எதற்காண்டி ஆதம் அர்ஜுன் தேர்ந்தெடுத்தார்னா, இங்கே உடனே ஒரு சீட்டு கிடச்சி முதல் விஷயம். திமுக கூட்டணியில் இருந்துகிட்டு இருக்காங்க, உடனே சீட்டு கிடச்சிரும். அப்போ இது மூலமாக கட்சிக்குள்ளே ஒரு சலசலப்பு, எல்லாம் மான சிறுத்தை குட்டிங்க, எல்லாருமே சாதா சிறுத்தை குட்டி, எல்லாம் மானஸ்தோட சிறுத்தை குட்டிங்க. இப்போ பாருங்க எப்படி ஆதாம் அர்ஜுனாங்க சீட்டு குட்டிங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த பேரும் சிறுத்தை குட்டி சும்மா நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் வந்து மற்ற திமுக உடன்பிறப்பு நினச்சிட்டு இருக்கீங்களா? இடத்தோட உதயநிதி ஸ்டாலின் வந்து ஏற்றுக்கிறதுக்கு, அது உதயநிதி ஸ்டாலின் வந்து ஏற்றுக்க மனப்பக்குவம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? கிடையாது. அவங்க உண்மையான சிறுத்தை குட்டிங்க. அந்த சிறுத்தை குட்டிங்களை இப்போ ஒட்டுமொத்த பேர் ஆதாம் அர்ஜுனாக்கு சீட்டு கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக கட்சி கலைஞ்சு போயிடும். ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே வெறுப்பாயிருவாங்களா? எத்தனை வருஷமா ஒருத்தன் போஸ்ட் ஓட்டியிருக்கான். சூரன் விழுப்புரம் 6 மணிக்கு வீடு வேலை பார்ப்பாங்க. நம்ம பார்த்துருக்கோம், கண்ணால் பார்த்துருக்கோம். 6 மணிக்கு வீட்டு வேலை பார்ப்பாங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட போக மாட்டாங்க, நடு ரோட்டில் உட்காந்து பெயிண்ட் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பார்த்தோம், கண்ணால் பார்த்துருக்குறோம். கட்சிக்கு உழைப்பு அப்படி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இவர்கள் இன்னும் திருமாவளவர்களை நேரில் பார்க்க முடியலை. இன்னும் திருமாவளவனை நேரில் பார்த்தது கூட கிடையாது. எங்கள் தலைவர் ஜெயிக்கட்டும், எங்களுக்காண்டி வருவாருங்க, அவருங்க எங்களுக்காண்டி குரல் கொடுப்பாங்கன்னு சொல்லி ஓடா உழைச்சி ஒரு சமுதாயம் ஒன்று ஓஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த அரசியல்வாதி மனநிலையில் இருக்கக்கூடிய திருமாவளவர்கள் ஆதாம் அர்ஜுனாக்கு தூக்கி பொறுப்பு போட்டு கொடுக்க வைந்த 20 நாட்கள் கூட ஆகலை.
இதுதான் விசிக கட்சி. இப்படி தான் விசிக கட்சியை உடைக்கிறதுக்கு திட்டமிட்டு இந்த ஆதம் அர்ஜுனை இறக்கி விட்டாங்க. இப்போ ஆதம் அர்ஜுனாங்க சீட்டு கிடைச்ச உடனே எங்கள் வன்னியரச மானஸ்த ரோஷம் உள்ளவர், ரொம்ப மானஸ்த அவர்லாம் வந்து அவர் மாதிரி ஒரு ரோஷக்கார் யாரும் பார்க்க முடியும். இந்த மாதிரி அநியாயம் நடக்கும்போது பார்த்துட்டு இருப்பான்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விடுதலை சிறுத்தைகள் ஒரு காலத்திலும் செய்ததில்லை.
கட்சி வேண்டாம், ஒன்று வேண்டாம், நான் அடிமையாக இருப்பதுக்கு திமுக கட்சிக்காரனா, நான் சிறுத்தை குட்டி திருமாவளவனை பார்த்து வளர்ந்தவன் நான் அடிமை கிடையாது. நான் 2 சீட்டுக்கு பாட்டுங்க நான் அடிமையா பாரு. நாளைக்கே கட்சி பொறுப்போட்டி கணத்து வன்னியரசு பேர் வருங்க, சொடக்கு போட்டு கொடுக்குறேன். இனிமேல் யூடியூப்பில் பேசுறதுக்கு ஆள் கிடையாது, சங்கத்தமிழ் விட்டு ஆள் கிடையாது. அவரும் போக போகிறாரு. ஆதம் அர்ஜுனுக்கு எப்படிங்க சீட்டு கொடுப்பீங்கன்னு சொல்லி சங்கத்தமிழன் வேளாவரியாக பேட்டி கொடுப்பார். அதுலேருந்து கட்சியை விட்டு அவர் நீங்கள் வெளியே போயிடுவார். எல்லாம் மானஸ்தருக்கு மான சிறுத்தை குட்டிங்க. கண்டிப்பாக நடக்க போகுது. திட்டமிட்டே கட்சியை உடைக்கிறதுக்கு வழியை பார்த்துருக்காங்க. இவர் வந்தால் உடையும், இவருக்கு சீட்டை கொடுக்க போகிறாங்க. இத்தனை வருஷமாக கட்சிக்காண்டி உழைச்சவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு யாருக்குமே கொடுக்கல. இவர்களுக்கு சீட்டை கொடுத்து கட்சியை உடைக்கிற வேலையை திமுக கணக்கச்சிதமாக பார்த்துருக்கு. திருமாவளவன் அந்த வலைக்குள்ளே விழுந்திருக்காரு. எது ஒன்றும் மக்களை ஏமாற்றக்கூடிய எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காண்டி நான் பேசுறேன்னு சொல்லக்கூடிய எந்த புழுனியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர்கள் கட்சி கலைக்கப்படுவதில், அவர்கள் கட்சி ஒழிக்கப்படுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மகிழ்ச்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இது விரைவில் நடக்கணும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.